வணக்கம் நண்பா, இன்னைக்கு நம்ம ஒரு MNC கம்பெனியில் ஜாப் வேகன்சி பார்க்க போகிறோம். இந்த ஜாப் நீங்கள் முழுமையாக பார்க்கறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, கூடவே பெல் பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நம்ம உடனுடன் வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காட்டும். இந்த ஜாப் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாராவது இல்லாமல் ஜாப் ரெஃபரன்ஸ் இல்லைன்னா நீங்கள் ரெஃபர் பண்ணுங்கள். தாராளமாக இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம். இந்த ஜாப் ஒரு ஆன் ரோல் ஜாபில் தாங்க எடுத்துகிட்டு இருக்காங்க. ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் மேல் அண்ட் ஃபீமேல் நீங்கள் இருபாலுமே அப்ளை பண்ணிக்கலாம். இந்த கம்பெனியில் குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் 8th, 10th, 12th, ITI, diploma, any degree முடித்தவங்க இந்த ஜாபுக்கு விண்ணப்பிக்கலாம். ஏஜ் லிமிட்டட் 18லேருந்து 40க்குள்ளே சொல்லியிருக்காங்க. ஒர்க் லொக்கேஷன் ஆல் ஓவர் சென்னையில் சொல்லியிருக்காங்க. இது என்ன ஜாப் பார்க்கறதுக்கு வாங்க நம்ம முழுமையாக பார்க்கலாம். இது ஒரு sales manager and auto KD designer sheet metal panel cafe partner and cafe manager customer coordinator ஃபீமேலில் கேட்குறாங்க. Personal car driver, production engineer, machine ஆப்ரேட்டரில் service engineer and maintain inject moulding and tools room engineer engine moulding and யூனிட்டில் engineer and inject மோல்டிங்கில் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த ஜாபில் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் கூட ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு இந்த ஜாபுக்கு நீங்கள் முழுமையாக என்னென்ன டாக்குமெண்ட் எடுத்து வரதுக்கு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் கால் பண்ணி டீட்டெயிலாக கேட்டுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க. இது உங்கள் Vijay Jobs Update. முடிஞ்ச வரைக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே நண்பா.